ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஜவ்வரிசி பாசிப்பயிறு பாயசம் தாங்க வைக்க போகிறோம். அதுக்காக நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது வந்து வெல்லத்தை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். அடியில் வந்து மண் கல்லெல்லாம் இருக்கும், அதனால் இப்படி கரைச்சி விட்டு வச்சுக்குவோம். இங்கே பாசிப்பயிறு வெந்துக்கிட்டு இருக்குது. இங்கே ஜவ்வரிசி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பாசிப்பயிறு பாயாசம் செய்யலாம். நான் முழு பாசிப்பயிரை வறுத்து வேக வச்சுருக்கேன். அது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகை, பாகு வந்து வெல்லம் காய்ச்சக்கூடாது, பாகு காய்ச்சக்கூடாது, சும்மா கரைஞ்ச உடனே எடுத்துடணும். இதையும் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். மேலால சேர்த்துக்கலாம். அடியில் கல் கில்லு இருக்கும், அதனால் நம்ம வெல்லம் கரைசலை மேலால் சேர்த்துக்கலாம். அதையும் இதுக்குள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சைடு பாசி பே இது ஜவ்வரிசி வெந்துருச்சு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து வேக வச்சு போட்டோம்னா பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா வேகட்டும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துடலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன். இதெல்லாம் வெந்த பொருள் தான், அதனால் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வச்சா ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்தால் போதும். அப்புறமா வெந்து நல்லா வே இறக்கி வைக்கிறப்ப நம்ம பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து க எவ்வளோ பாசிப்பயிறு எடுக்கிறீங்களோ அந்தளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பயிருக்கு கால் கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ பால் ஊற்றியாச்சு. அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பாசிப்பயிறு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.